எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷமாக இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவ்வளோ படங்கள் வர இருக்கு. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இருந்தும் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் இருந்தும் நல்ல கதைகளோட சின்ன சின்ன பட்ஜெட் படங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கலக்க காத்துட்ருக்கு. இதுவரை வெளியானதில் வணங்கான், மதகஜராஜா, குடும்பஸ்தன், மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக இருக்குது. இன் this video ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கலக்க போகும் தமிழ் படங்களோட லிஸ்ட் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். அந்த வரிசையில் பிப்ரவரி ஆறில் மகிழ் திருமேனி டைரக்ஷனில் தல அஜித்தோட விடாமுயற்சி வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட டீசர், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ், ஆல்பம்ஸ் போட்டிருக்காரு. இந்த விடாமுயற்சியை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சில பல சாதனைகளை உடைச்சிட்டு வருது. தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு நல்ல தீனியாக இருக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. இந்த விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு ரிலீஸ் ஆக இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மார்ச் மாதம் எஸ் யு அருண்குமார் டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடித்து ரிலீஸ் ஆக இருக்க படம் Veeradheera Sooran part two. Part one release பண்ணாமல் பார்ட் டூ ரிலீஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் படம் இந்த வீரதீர சூரன் பார்ட் டூ. இந்த படத்தில் விக்ரமோட துஷாரா விஜய் நடிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ், ஆல்பம்ஸ் போட்டிருக்காரு. இந்த படத்தோட டீசர்லாம் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். விக்ரமோட பயங்கரமான கம்பேக் மூவியாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. நல்ல ஒரு மசாலா கலந்த ஃபைட், லவ், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் பார்க்குற படம். நோட் பண்ணிக்கோங்க, இந்த வீரதீர சூரன் பார்ட் டூ மார்ச் இருபத்தி ஏழு வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. அப்புறம் ஏப்ரல் மாதத்தில் ரெண்டு முக்கியமான படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணி தல அஜித் நடித்து வெளியாக இருக்க படம் குட் பேட் அக்லி. தல அஜித், த்ரிஷா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குட் பேட் அக்லி படத்திற்கும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. இந்த படம் தல அஜித்துக்கு நல்ல படமாக அமையும், அதுலேயும் எந்த டவுட்டும் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தல அஜித்துக்கு விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு ரெண்டு படங்கள் வர இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க, இந்த குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. அப்புறம் அதே ஏப்ரலில் தனுஷ் டைரக்ஷனில் தனுஷே நடித்து வெளியாக இருக்கிற படம் இட்லி கடை. இந்த படத்தில் தனுஷ், ராஜ்கிரண், நித்யா மேனன், அருண் விஜய் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. படத்தோட போஸ்டர்ஸ்லாம் வெளியாகி ஃபேன்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வப்படுத்துது. இந்த இட்லி கடை படம் தலையோட குட் பேட் அக்லியோட கிளாஷ் ஆக போகுது. ஸோ ஏப்ரல் மாதத்தில் சினிமா ரசிகர்களுக்கு பயங்கரமான வெறித்தனமான தீனி காத்துட்டு இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க, இந்த இட்லி கடை படமும் ஏப்ரல் பத்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருக்கு. அப்புறம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தை சூர்யா படத்தோட welcome பண்ணுறாங்க. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணுற இந்த படத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே மற்றும் பலர் நடித்து மேலே ரிலீஸ் ஆக இருக்க படம் ரெட்ரோ. இந்த படமும் ஒரு ரொமான்டிக் ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்க போது சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த ரெட்ரோவோட டீசர் ரிலீஸ் ஆகி ரொம்ப வரவேற்பப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். சூர்யாவுக்கும் கண்டிப்பாக பயங்கரமான கம்பேக் மூவியாக இருக்க போது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நோட் பண்ணிக்கோங்க, இந்த ரெட்ரோ மே ஒன்று வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. அப்புறம் ஜூன் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி உலகநாயகன் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா மற்றும் பலர் நடித்து வெளியாக இருக்கிற படம் தக் லைஃப். இந்த படத்துக்கு இசை புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை Rajkamal films, Madras talkies, red Giant movies சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்து மேலேயும் ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இந்த படமும் தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்க போகுது. நோட் பண்ணிக்கோங்க, இந்த தக் லைஃப் ஜூன் அஞ்சு வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. அப்புறம் தனுஷோட குபேரா படம் இந்த ஜூனில் ரிலீஸ் ஆக இருக்கு. சேகர் கம்முலா டைரக்ட் பண்ணுற இந்த படத்தில் தனுஷோட நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் படம் நடிச்சிருக்காங்க. டிஎஸ்பி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கு. அப்புறம் ஜூலை கேப் விட்டு போகும்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் மாதத்தில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி வெளியாக இருக்கு. சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்த படத்தை. இந்த படத்தில் ரஜினியோட நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. Rock star Anirudh music compose பண்ணியிருக்காரு. இந்த கூலி படத்து மேலே ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த கூலி லோகேஷோட எல்சியூல இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பயங்கரமான ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்க போகுது. இந்த படமும் தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்க போகுது. அப்புறம் என்ன, செப்டம்பர் தான். ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யா, த்ரிஷா, ஆர்ஜே பாலாஜி மற்றும் பலர் நடித்து வெளியாக இருக்க படம் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ். இந்த படத்தை ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவோட ஷூட்லாம் தீயா போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யாவோட நாற்பத்தஞ்சாவது படத்துக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த படம் செப்டம்பர் மாதம் வெளியாக இருக்கு. அப்புறம் அக்டோபர் தளபதி விஜயோட கடைசி படம்னு சொல்லப்படுற தளபதி சிக்ஸ்டி நைன். இந்த படத்தை ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறாரு. கேவின் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. Rock star Anirudh music compose பண்ணுறாரு. இந்த படத்தோட அப்டேட்ஸ்லாம் அடுத்தடுத்து விட்டுட்டே இருக்காங்க படக்குழு. இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸை அனௌன்ஸ் பண்ண படக்குழு படத்துக்கு ஜனநாயகன்னு பயங்கரமான டைட்டில் வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க அரசியல் படமாக இருக்க போகுது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. இந்த படத்தை முடிச்ச உடனே விஜய் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு என்ட்ரி கொடுத்து சினிமாவுக்கு என்ட்ரி கார்டு போட போறாரு. இந்த ஜனநாயகன் அக்டோபர் மாதம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. விஜயோட கடைசி படம்னால இந்த படத்துக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான படங்கள் வர இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சினிமா ரசிகர்களுக்கு தீனி போட்டுட்டே இருக்க போது துட்டை மட்டும் சேர்த்து வச்சுக்குவோன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த படங்கள் எல்லாம் ஃபேன்ஸோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சினிமா ரசிகர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல நீங்க எந்த படத்துக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ற படங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.